L&P renewable system எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஹைட்ரஜன் கேஸ் டிடெக்டர் சென்சாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன் சென்சார்னால் என்ன, ஓகே, ஏன் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், ஓகே, எங்கெல்லாம் நம்ம அதை பயன்படுத்துகிறோம், அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், ஓகே, ஒரு BUILDING MANAGEMENT SYSTEM இன்ஜினியராக, BUILDING AUTOMATION CONTROL SYSTEM இன்ஜினியராக நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்ன, ஓகே, எப்படி அதுக்கு electrical wiring, current output wiring, alarm relay wiring நம்ம செய்ய முடியும், ஓகே, பேசிக்கலாக நம்ம ஒரு கான்ஃபிகரேஷன் ஹைட்ரஜன் சென்சார் எப்படி பண்ணணும், ஓகே, அண்டு இப்போ நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய அவுட்புட்ஸை நம்ம கண்ட்ரோலர்ஸ்க்கு கனெக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ முதல்ல ஹைட்ரஜன் சென்சார் அப்படின்னா என்ன? ஸோ இது வந்து ஒரு சாதாரண ஒரு கேஸ் டிடெக்டர். ஓகே, இதில் நம்ம ஹைட்ரஜனை மெஷர் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ நான் ஜென்ரலிஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சென்சார்ஸ் வந்துருச்சு. ஒரு கன்சர்ன் சென்சார்லேயே வந்து நம்ம டிஃப்ரெண்ட் கேஸஸை நம்மளால் மெஷர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது கரெக்டாக அந்த கன்சர்ன் கேஸை டிடெக்ட் பண்ணி அதோட ப்ரெசன்ஸை நமக்கு இண்டிகேட் பண்ணி சொல்லும். ஓகே, சரி, இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குது. ஃப்ளேம் ப்ரூஃப் மாடல் இருக்குது, பிளாஸ்டிக் கவர்ஸோட இருக்குது, based on the manufacturers differ ஆகும். இன்றைக்கி நமக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு பிரைமா X1 and பிரைமா XPங்கிறத எடுத்திருக்கேன். XPங்கிறது ஃப்ளேம் ப்ரூஃப் மாடல், வேறு XIங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து general purpose model, plastic enclosures தான் இருக்கும். ஓகே, சரி, நம்ம வந்து இதை பயன்படுத்தி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி இஷ்யூஸ் இருக்கலாம். ஸோ ஹைட்ரஜன் லீக்கு ஆகக்கூடிய இடங்கள்னு இருக்கலாம், எக்ஸ்ப்ளோர் ஆகக்கூடிய இடங்கள் இருக்கலாம், ப்ரொடக்ஷனில், ஸ்டோரேஜில், டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்களில் நம்ம ஹைட்ரஜன் சென்சார்ஸை யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம அதை டிடெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ளேம் ப்ரூஃப் வெர்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் என்க்ளோஷர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவே வந்து நார்மல் ப்ரைம் XI அந்த மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் என்க்ளோஷர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, இது என்னென்ன விஷயங்கள்லாம் மேக்ஸிமம் ஆர் மினிமம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சென்சார் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, கண்டிப்பாக ஓகே, அது ஆப்ரேட் ஆகிறதுக்கு தேவையான பவர் சப்ளை கொடுக்குறதுக்கு டெர்மினல்ஸ் வேணும். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் டெர்மினல்ஸ் அப்படிங்கிறது பேசிக்கலாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேல்யூஸ் என்ன வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் அப்படின்னா வித் டிஸ்பிளே டைப் நம்ம பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து எலக்ட்ரிக்கல் அவுட்புட்டை கிடச்சா மட்டும் போதும், நான் வந்து கன்சர்ன் கண்ட்ரோலர்ஸ்குள்ளே அதை ஸ்கேலிங் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்னா வித்தவுட் டிஸ்பிளே டைப்ஸ் மாடல்ஸும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. பட் இதில் நம்ம கண்டிப்பாக இதில் செட்டிங்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இதுக்கு கீபேட்ஸ் கண்டிப்பாக தேவை. சரிங்களா? அந்த கீபேட்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, இது எலக்ட்ரிக்கல் வயரிங் கனெக்ஷன்ஸ்க்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஹெல்த்தியாக இருக்கா, ஆன் ஆயிடுச்சா, ஆஃப் ஆயிடுச்சா, அதில் ஏதாவது எரர்ஸ் அக்கர் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு LED இண்டிகேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்ட் கலர் கோட்ஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல தெளிவாக நம்ம பார்த்துக்க முடியும். சரிங்களா?
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சென்சாரோட ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இங்கே தான் வந்து அந்த ப்ரோப்ஸ் இருக்கும், டிடெக்ட் பண்ணக்கூடிய டிவைசஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேனட் ஜாயின்ஸும் கொடுத்துருக்காங்க, இன்டர்லாக்ஸ். ஸோ எந்த பைப்பில் எந்த லைனில் இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுமோ அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஃபிக்ஸ் ஆகிக்கும் ப்ராப்பராக. இந்த பேனட் நம்ம ஜாயின்ஸ் ப்ராப்பராக கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சென்சர்ஸ் ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகாது. சரிங்களா? சரி, பேசிக்கலாக வந்து இது எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா first and foremost thing is அதில் ஸ்க்ரூஸ் இருக்கும். மெயினாக அந்த பேக் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும். சரிங்களா? பேக் பிளேட்லேயும் சென்சாரையும் நம்ம செப்பரேட்டாக ரிமூவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் அன்ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறமா அந்த டிவைஸ் எடுத்துகிட்டு நம்ம எதர் வால் ஆர் பைப்பில் நம்ம இன்ஸ்டால் பண்ண முடியும் பேக் பிளேட்ஸை. ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம ஸ்க்ரூஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6 mm டயாமீட்டர்ஸ் உள்ள ஸ்க்ரூஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நம்ம பேக் பிளேட்டை வால்லையோ இல்லை வந்து பைப் கிளிப்லேயோ நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M6 × 20 ஸ்க்ரூஸை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஒன்ஸ் ப்ராப்பராக நம்ம அந்த பேக் பிளேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தென் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்சார் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் அதில் அட்டாச் பண்ணிக்கிட்டு ஃபர்தராக திரும்ப ஸ்க்ரூ போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது எலக்ட்ரிக்கல் வயரிங் கனெக்ஷன்ஸ் எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பேசிக்கலாகவே பார்த்தீங்க அப்படின்னா இது டிரான்ஸ்மிட்டர்ஸ் சென்சார்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் இது ஒர்க் ஆகிறதுக்கான பவர் சப்ளை நமக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வோல்டேஜ் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணுறதுனால 24 வோல்ட் DC power சப்ளைஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் இந்த 1 and 2 terminal அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எலக்ட்ரிக்கல் வயரிங்காக. இதே வந்து நீங்கள் 3 ஒயர் சென்சாரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 to 20 milliamp signal கனெக்ஷனாக அதில் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் 4 ஒயர் கனெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐசோலேட்டட் கிரவுண்டு வந்து 4ல் கனெக்ட் பண்ணிக்கிட்டு 4 to 20 milliamp signal கேபிளை வந்து 3ல் கனெக்ட் பண்ணிக்கலாம். 1 and 2 is for dedicatedly for 24 volt power supply, DC power supply. சரிங்களா? இப்போது ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்சர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய கேபிள்ஸ் வந்து ஷீல்டட் கேபிள்ஸை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இந்த வயரிங் கனெக்ஷன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். Okay, there are 2 models, plastic enclosure மாடல்ஸும் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளேம் ப்ரூஃப் மாடல்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் வந்து நீங்கள் 3 ஒயர் சென்சார்ஸ் யூஸ் பண்ணுறீங்க இல்லை 4 ஒயர் சென்சார்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா பெட்டர் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைமா XP மாடலை ப்ரிஃபர் பண்ணுறது தான் பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து 4 டெர்மினல்ஸ் இருக்கும், நீங்கள் உங்களுக்கு தேவையான கன்சர்ன் கனெக்ஷன்ஸை பண்ணிக்கலாம். இல்லை நான் இண்டோர் பர்பஸுக்கு தான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைமா XI connections use பண்ணிக்கலாம். இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 டெர்மினல் தான் இருக்கும், நீங்கள் கொடுத்து பவர் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வித் டிஸ்பிளேஸோட எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்து கண்டிப்பாக இதில் இருக்கும். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 டெர்மினல் மட்டும்தான் இருக்கும். 2ல் நீங்கள் 4 to 2 milliamps current நீங்கள் கொடுப்பீங்க, அப்புறம் அந்த 1 வழியாக நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துப்பீங்க. ஸோ நீங்களே தான் அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான பவர் சப்ளையும் கொடுக்குறீங்க, அதுக்கு தேவையான சிக்னல்ஸையும் நீங்களே கொடுத்து எடுத்துக்கிறீங்க. பேஸ்ட் ஆன் the temperature நீங்கள் சென்ஸ் பண்ணுற ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அந்த வேல்யூஸை சேஞ்ச் ஆகும். சரிங்களா? நீங்கள் ஒரு 20 மில்லியம்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக 20 மில்லியம்ஸ் கிடச்சுன்னா அது மேக்ஸிமம் ரேஞ்சில் இருக்குது. இல்லை உங்களுக்கு வந்து 8 தான் கிடச்சதுன்னா 50% ரேஞ்சில் இருக்குது. இல்லை மினிமம் 4 மில்லியம்ஸ் தான் கிடச்சதுன்னா it is அந்த zero position, there is no such sort of gas detected அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ வந்து டிஸ்பிளேஸில் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம வேல்யூஸை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேல்யூஸ் இதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? யூனிட்ஸ் என்னங்கிறது இங்கே தெரியும். ஓகே, இப்போ ஏதாவது அலாரம் அக்கறா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அலாரம் இண்டிகேஷன் இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். ஓகேங்களா? அப்புறம் இதில் ப்ராப்பரான கம்யூனிகேஷன் இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ப்ராப்பராக கேலிப்ரேட் ஆயிருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிஸ்பிளேல தெரியக்கூடிய வேல்யூ வச்சு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து அலைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ ஸ்பேனர் சிம்பிள் வந்திருக்கு அப்படின்னா அது மெயின்டெனன்ஸ் மோடில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ எப்படி வந்து ஒரு ஹைட்ரஜன் சென்சாரை நம்ம ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் 4 பட்டன் ரொம்ப முக்கியம். ஒன்று upward button, downward button, escape button, enter button. இந்த என்டர் பட்டன் வச்சு தான் நீங்கள் வந்து மெனுக்குள்ளே போக போகிறீங்க. ஒன்ஸ் அதுக்குள்ளே போனதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்வர்ட் டவுன்வர்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட பொசிஷன்ஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெனுஸ்க்கு போகிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக more than 10 different menu options இருக்குது. சரிங்களா? மெனு 1லேருந்து 10, 11, 12, 13 வரைக்கும் இருக்குது. டிஃப்ரெண்ட் சார்ட் ஆஃப் மெனுஸ் இருக்குது. இதில் எது எதுக்கெல்லாம் உங்களுக்கு பாஸ்வேர்டு தேவைன்னு பார்த்தீங்கன்னா கேலிப்ரேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பாஸ்வேர்டு வேணும். ஜீரோ கேலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு வேணும். ஓகேங்களா? அந்த டெஸ்ட் கேஸ் கான்சன்ட்ரேஷன் லெவலில் தெரிஞ்சுக்கிறதுக்கு பாஸ்வேர்டு தேவை கிடையாது. கேலிப்ரேஷன் பண்ணணும் இல்லை சென்சாரை வந்து லைவ்லேயே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாஸ்வேர்டு தேவை. லூப் டெஸ்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தேவை. சரிங்களா? சென்சார் இன்ஃபர்மேஷன்ஸோ டிவைஸ் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பாஸ்வேர்டு தேவை கிடையாது. இதே வந்து நீங்கள் அலாரத்தை ரீசெட் பண்ணணும், அந்த ரேஞ்சஸை சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக அங்கே பாஸ்வேர்டுங்கிறது தேவைப்படும். சரிங்களா? இப்போது பேசிக்கலாக ஒரு கேலிப்ரேஷன் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா first and foremost thing calibration இல்லை oxygen calibration 0 and span gas calibration பண்ணணும்னா நீங்கள் மெனு 01குள்ளே நீங்கள் போகணும். அது எப்படி பண்ணுவீங்கன்னா என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெனு 1ல் போகிறீங்க. உள்ளே போனதுக்கப்புறம் என்டர் பண்ணுறீங்க. தென் பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க. டிஃபால்ட் பாஸ்வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 zeros இதில் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 0 கேஸ் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுவீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். எதுக்குன்னா அந்த கவுண்ட் டவுன் டைம் ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க ஆட்டோமேட்டிக்காக. இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம்னா என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூட ஓகே ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா டிஸ்பிளே ஆயிடும். ஒன்ஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் கேஸ் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட் வெயிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் கேலிப்ரேஷன் ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஓகேவை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? தென் இதில் ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஐடியல் டைம் டியூரேஷன் ஒவ்வொரு ப்ராசஸுக்கும் இருக்குது. அது எண்ட் ஆஃப் the செஷனில் கண்டிப்பாக நமக்கு கொடுத்துருக்கோம். அந்த ஐடியல் டைம் டியூரேஷனுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து ஓகே பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமை காத்தால் மட்டும்தான் அந்த ப்ராசஸ்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து ஆக்சிஜன் கேலிப்ரேஷனும் இதே சேம் மெத்தட் தான். நம்ம என்டர் பட்டன் யூஸ் பண்ணுறோம், மெனு 1குள்ளே போகிறோம், பாஸ்வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிந்தட்டிக் ஏரை வந்து அப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அந்த கவுண்ட் டவுன் ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது ஆட்டோமேட்டிக்காக ஃபினிஷ் ஆகும். தென் ஓகே டிஸ்பிளே ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டிவைஸ்க்குள்ளே போயிட்டு மெஷரிங் மோட்ஸ் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? இல்லை நான் வந்து ஜீரோ கேஸ் கேலிப்ரேஷன் பண்ணணும்னா நீங்கள் வந்து M02ங்கிற அந்த மெனுவில் போயிட்டு இந்த சேம் ப்ரொசீஜர் மூலமாக நீங்கள் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இதே வந்து எனக்கு டெஸ்ட் கேஸ் வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா சேம் என்டர் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுறீங்க, M03க்குள்ளே போகிறீங்க, ஓகே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் பண்ண கொடுத்த கேஸோட கான்சன்ட்ரேஷன் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்பிளேல பார்க்க முடியும். ஓகே, நீங்கள் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் எஸ்கேப் பட்டன் யூஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துக்கலாம். இதுவே வந்து கேலிப்ரேஷன் எப்படி செட்டப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்டர் பண்ணுறீங்க, மெனு 4க்குள்ளே போகிறீங்க. ஓகே, டிஃபால்ட் பாஸ்வேர்ட்ஸ் 4 zeros நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் கான்சன்ட்ரேஷன் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா அப் டவுன் ஆரோஸும் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ பேசிக்கலாவே அது 0வில் தான் இருக்கும். ஓகேவா? ஒன்ஸ் கேலிப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா அந்த வேல்யூஸ் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த வேல்யூஸை நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதில் 0 கேலிப்ரேஷன் கவுண்டவுன் டைமையும் நீங்கள் செகண்ட்ஸில் செட் பண்ண முடியும். அதே மாதிரி ஸ்பேன் கேலிப்ரேஷன் கவுண்டவுனையும் உங்களால் செட் பண்ண முடியும். இது எல்லாமே செட் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ சென்சாரை வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். இது பவர் ஆன் பண்ணிட்டே கூட நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்காக ஒரு ப்ராசஸ் தான் இதில். சே ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு லைஃப் டைம் கவுண்டர்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா வேல்யூஸை டிஸ்பிளே பண்ணாது. அதை ரீசெட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மெனு 05ல போயிட்டு, ஓகேங்களா, அந்த OX R TOX சென்சஸாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, பவர்லேயே இருக்கும்போது இந்த ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சென்சாரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும். M05 ஃபங்க்ஷன்ஸை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா LED R LCD டிஸ்பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட செட்டிங்ஸை நீங்கள் பண்ணணும், இல்லை பேசிக்கலாக அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா M6ல் போயிட்டு நீங்கள் பார்த்துக்க முடியும். ஓகே, இதே வந்து லூப் டெஸ்ட் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான test, 4 to 20 milliamps output. Okay, so இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே வந்து 12 மில்லி வோல்ட் அப்படிங்கிறது இதில் வரும். இதை நம்ம எப்படி செக் பண்ணிக்கலாம், டிவைஸ் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா, நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கான தேவையான அவுட்புட்ஸ் அதில் வருதா நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, மெனு 7க்குள்ளே போங்க. Okay, then you password, default password 4 zeros use பண்ணுங்கள். இதில் வந்து டிஃபால்ட் மில்லியம்ஸ் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 மில்லியம்ஸ் இருக்கும். இதை நீங்கள் அப் டவுன் பண்ணிவிட்டு என்டர் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அவுட்புட்ஸை வெளியே வரும். நீங்கள் அதை மெஷர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? டிவைஸ் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு M08குள்ளே போகலாம். இல்லை சென்சாரோட என்டையர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M09குள்ளே போய் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி M05ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்சாரோட லைஃப் டைம் மந்த்ஸில் உங்களால் பார்த்துக்க முடியும். சரிங்களா? இதுவே வந்து ரெஸ்பான்ஸ் டைமில் தெரிஞ்சுக்கணுன்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா COMB R TOX சென்சார்ஸில் நீங்கள் பார்த்துக்க முடியும். இல்லை நீங்கள் வந்து OX R TOX sensors use பண்ணுறீங்க, கனெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மைக்ரோ வோல்ட்டில் வேல்யூஸ் உங்களால் பார்த்துக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி ரேஞ்ச் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா M10குள்ளே போகலாம். M10, so first enter பண்ணுறீங்க, மெனு 10க்கு போகிறீங்க, திரும்ப என்டர் பண்ணுறீங்க, பாஸ்வேர்ட்ஸ் நீங்கள் போடுறீங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அப் டவுன் ஆரோஸ் வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ppmல வேணுமா, ஓகே, மீட்டர் கியூப்ஸில் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணக்கப்புறம் என்டர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறீங்க, ஓகே டிஸ்பிளே பண்ணுறீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அலாரம் அக்கர் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா M0க்குள்ளே போகிறீங்க. ஓகே, என்டர் ப்ரெஸ் பண்ணுறீங்க. தென் வந்து பாஸ்வேர்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். தென் நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த பாஸ்வேர்டு வேல்யூ தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம், it's up to you. ஓகேங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு HART module or relay HART கூட கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி பண்ணணுங்கிறது இங்கே சிம்பிளாக காமிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே, இப்போ வந்து நமக்கு 4 to 10 milliamps current output அந்த மெஷரிங் ரேஞ்சஸை வந்து நம்ம கரண்ட் அவுட்புட் எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். இதுவே வந்து உங்களுக்கு வந்து மினிமம் மேக்ஸிமம் லிமிட்ஸை நீங்கள் செட் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே போனால் எனக்கு அலாரம் வரணும், ஒன்ஸ் அந்த டிவைஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா எனக்கு அலாரம் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டெர்மினல் இங்கே இருக்குது, 6 டெர்மினல்ஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு 3 டெர்மினல் பார்த்தீங்கன்னா அலாரத்தோட ரிலே ஓடுது. ஓகே, அடுத்த 3 டெர்மினல் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ரிலே ஓடுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் S2ன்னு போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமன் டெர்மினல்ஸ். ஓகேங்களா? இதில் 1ங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பன் கான்டாக்ட், 3ங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலி க்ளோஸ்ட், சாரி 1ங்கிறது நார்மலி க்ளோஸ்டு அண்ட் 3ங்கிறது நார்மலி ஓப்பன் கான்டாக்ட். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அலாரம் அவுட்புட் வேணும்னா இதில் வந்து ஒன்ஸ் இந்த ஏதாவது அலாரம் அக்கர் ஆச்சுன்னா இந்த ரிலே லேட்ச் ஆயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காமன் அண்ட் என்ஓ இருக்கும்போது ஸோ நார்மலி ஓப்பன்லேருந்து நார்மலி க்ளோஸ் பொசிஷனுக்கு சேஞ்ச் ஆகும். இது சேம் வே நீங்கள் ஃபெயிலியர்ஸ் அலாரம் வேணும்னாலும் இந்த மாதிரி பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கலாகவே 1 is for NC, 2 is for common and 3 will be இந்த NO connection. சரிங்களா? இப்போ இதுவே வந்து பேசிக்கலாக ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு பிஎல்சி கண்ட்ரோலுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 4 டெர்மினல்ஸ் இருக்குது. அந்த 1 and 2 நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 volt DC கனெக்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 3 and 4 பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட 4 to 20 milliamps current output கனெக்ஷன்ஸ்க்கு கன்சர்ட் கண்ட்ரோலர்ஸில் எஸ்பெஷலி AI modules நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்க முடியும். சரிங்களா? இதுவே வந்து நீங்கள் ஹாட் மாடியூல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 will be the power connection and 3 4 will be the 4 to 10 milliamps and ground connections with controllers and லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹாட் மாடியூல் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போது ரிலே செட்டப் ஆப்ஷன்ஸை எப்படி நீங்கள் வந்து ஒரு ஹைட்ரஜன் சென்சார்க்குள்ளே வைக்க முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா மெனு 11, மெனு 12, மெனு 13குள்ளே போய் தான் இதை பண்ண முடியும். சரிங்களா? இந்த மெனு 11ங்கிறது ரிலேயோட இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கொடுக்கும், அதுக்கு உங்களுக்கு பாஸ்வேர்டு தேவை கிடையாது. ஆனால் மெனு 2, 12 அண்ட் மெனு 13ல் பார்த்தீங்க அப்படின்னா ரிலேவை செட் பண்ண முடியும், ரிலேவை டெஸ்ட் பண்ணுறவும் முடியும் யூசிங் the default password 4 zeros. சரிங்களா? இப்போ M11குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா என்டர் பண்ணுறீங்க. ஓகே, இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு ஓகே நீங்கள் வந்து செட் பண்ணலாம். அலாரம் த்ரெஷோல்டு வேல்யூ உங்களுக்கு தேவையா, அது ஆக்டிவேட் ஆச்சுன்னா என்ன ஆகணும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன அலாரம்ஸ் இருக்குது, என்னென்ன அலாரம் ரிலேஸ் இருக்குது, அதோட டிலே டைமிங்ஸ் என்னென்ன, ஓகேங்களா, ஃபெயிலியர் ரிலேயோட டிலே டைமிங்ஸ் என்னென்ன அப்படிங்கிற இந்த எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து நீங்கள் M11 மெனுக்குள்ளே போய் பார்த்துக்க முடியும். நீங்கள் இந்த வேல்யூஸை நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். M12 மெனுவில் போயிட்டு சேஞ்ச் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன வேல்யூ வேணுமோ அதுக்கு வந்து த்ரூ பாஸ்வேர்டு என்ட்ரு ஆகிறீங்க. ஓகே, தென் வந்து அலாரம் த்ரெஷோல்டை சூஸ் பண்ணிவிட்டு அப்வர்ட் அண்ட் டவுன்வர்ட் பொசிஷன்ஸை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்டர் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அந்த நீங்கள் சூஸ் பண்ண ஆப்ஷனுங்கிறது செலக்ட் ஆகும். இதே மாதிரி ஃபாலிங் அலாரம் ஆப்ஷன்ஸ் நீங்கள் பண்ண முடியும். மேட்சிங், அலாரம் டிலே, ஓகேங்களா, அலாரம் நார்மலாக எனர்ஜிஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணணும், ரிலே, ஓகேங்களா, இது எல்லா விஷயங்களுமே வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஈவன் அந்த செட் பண்ண விஷயங்களை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னாலும் பண்ணிக்க முடியும். M13 மெனுக்குள்ளே போயிட்டு ஓகேங்களா, அது வந்து ரிலேவை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கல அப்படின்னா என்டர் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க. இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் ரிலே வந்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு லேட்ச் ஆகும், நீங்கள் அவுட்புட்ஸை செக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த concern terminal concern relay work ஆகுதாங்கிறது கூட நீங்கள் ரிலே டெஸ்ட் மூலமாக பண்ணிக்க முடியும் M13 மெனுக்குள்ளே போயிட்டு. சரிங்களா?
இப்போது நம்ம என்னென்ன பேராமீட்டர்ஸ் ஒரு ஹைட்ரஜன் சென்சார்க்குள்ளே சேஞ்ச் பண்ண முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா alarm threshold, latch alarms, alarm directions, alarm delay timings, failure ரிலேயோட delay timings, இது எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம செக் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஒன்ஸ் நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்த்தோம், எப்படி வயரிங் பண்ணணும்னு பார்த்தோம், எப்படி செட்டப் பண்ணணும்னு பார்த்தோம். அடுத்தது இப்போ எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு கண்டிப்பாக நமக்கு தெரியணும் இல்லையா? First and foremost thing sir, நீங்கள் வந்து அந்த இன்டர்லாக்ஸை ரிமூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அன்ஸ்க்ரூ பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பேனட் ஜாயின்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கவுண்டர் கிளாக் வைஸ் நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு கன்சர்ன் ரிலே சென்சார்ஸை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னா அந்த சென்சாரை போயிட்டு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா கேர்ஃபுல்லாக வந்து எப்பயுமே அன்பிளக் பண்ணுங்கள் டிவைஸை. ஓகேங்களா? அப்புறம் திரும்ப பேனட் ரிங்ஸை வச்சு ப்ராப்பராக டைட் பண்ணிடுங்க இன்டர்லாக்ஸை. சரிங்களா? இப்போ எத்தனை டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சென்சார்ஸ் இந்த கன்சர்ன் டைப்ஸில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட அவுட்புட் சிக்னல் டைமிங்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 100 மைக்ரோ செகண்ட்ஸ் தான். அலாரம், ஃபெயிலியர், 420 மினிட்ஸ் எல்லாத்துக்குமே. டிஸ்பிளேக்கு மட்டும் 1 செகண்ட்ஸ். சரிங்களா? இப்போது நீங்கள் கேபிள் லென்த்தோட மேக்ஸிமம் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 300 ஓம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே வந்து இப்போ நீங்கள் sensor toxic gases, oxygen sensors use பண்ணுறீங்க அப்படின்னா 1 ஸ்கொயர் mm கேபிள் யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் லென்த் யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா 1960 meters 24 volt DC power supply connections நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 1.5 ஸ்கொயர் mm யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 2940 மீட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இல்லை இப்போ வந்து வித் ரிலே யூஸ் பண்ணுறீங்க, வித்தவுட் ரிலே யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ரேஞ்சஸ் மாறும். சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டலிட்டிக் கம்பஸ்டபிள் ரிலேஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வித்தவுட் ரிலேனா 980 மீட்டர்ஸ் 1 ஸ்கொயர் எம்எம்ல. அது வந்து 1.5 ஸ்கொயர் எம்எம்ல பார்த்தீங்கன்னா வித் ரிலே பார்த்தீங்கன்னா 1050 மீட்டர்ஸ் வரைக்கும் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதுவே வந்து நீங்கள் ஒரு catalytic combustion gas sensors use பண்ணுறீங்க, 4 ஒயர் கனெக்ஷன்ஸாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயர் எம்எம் பார்த்தீங்கன்னா 420 மீட்டர்ஸ் வித் ரிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே வந்து டாக்ஸிக் கேஸஸை நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க, 4 ஒயர் சென்சார்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்கொயர் எம்எம்ல பார்த்தீங்கன்னா 2772 மீட்டர்ஸ் வரைக்கும் வித் ரிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுவே வந்து 3 wire connections, 3 wire sensors use பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஃபார் டாக்ஸிக் கேஸஸ் அந்த oxygen sensors 1 square mm cable பார்த்தீங்க அப்படின்னா with relay 2000 meters, without relay 3920 meters வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுவே வந்து 1.5 ஸ்கொயர் mm கேபிளாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வித் ரிலே 3000 மீட்டர்ஸ் வரைக்கும் உங்களால் பயன்படுத்திக்க முடியும். சரிங்களா? இப்போ என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேசஸ் நீங்கள் வந்து இந்த சாதாரண சென்சார்ஸ் யூஸ் பண்ணி மெஷர் பண்ண முடியும்? Not only hydrogen, apart from there so many gases உங்களால் மெஷர் பண்ண முடியும். Ammonia, carbon monoxide, chlorine, hydrogen, hydrogen chloride, hydrogen cyanide, hydrogen sulphide, methane, nitrogen, nitric oxide, okay, nitrogen dioxide, oxygen, ஓகேங்களா, ப்ரொபேன், சல்ஃபர் டை ஆக்சைடுன்னு சொல்லி டிஃப்ரெண்ட் சார்ட் ஆஃப் கேசஸ் உங்களால் மெஷர் பண்ண முடியும். இதோட டிஃபால்ட் ரேஞ்சஸ் எல்லாமே ppmல தான் இருக்கும். நீங்கள் அந்த ரேஞ்சை மாற்றிக்கலாம். சரிங்களா? அந்த டிஃபால்ட் ரேஞ்சஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, அந்த ரேஞ்சஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும்.
through different menu options. சரிங்களா? இப்போ இதே வந்து ஒரு அவுட்புட் ஸ்டேட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது க்ரீன் கலரில் இருக்குன்னா நார்மல்னு அர்த்தம். எல்லோ ஃப்ளாஷ் ஆகிட்டு ஸ்டார்ட் அப்பில் அப்படின்னா அது இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லை டிஸ்பிளேல கேலுன்னு வந்துட்டு எல்லோ வருதுன்னா கேலிப்ரேஷன் இன்வேலிடாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இதே வந்து லோ வேல்யூ ஒரு அப் வேல்யூன்னு காமிச்சிட்டு லோனு காமிச்சு உங்களுக்கு டவுன்வர்டில் காமிக்குது அப்படின்னா அண்டர் ரேஞ்சில் இருக்குது. அதுவே க்ரீன் கலரில் இருக்குன்னா அண்டர் ரேஞ்ச் வேல்யூ அவுட்புட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹைன்னு காமிச்சு உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துச்சுன்னா ஓவர் ரேஞ்ச் வேல்யூ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இதுவே வந்து ரெட் கலரில் உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு அலாரம் ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே வந்து ரெட் கலர் எல்இடி வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அலாரம் லேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி டிஃப்ரெண்ட் கேலிப்ரேஷன் எரர்ஸும் எரர் கோட்ஸும் ஹைட்ரஜன் சென்சார்ஸில் இருக்கும். ஃபெயில் 1ன்னு வந்துன்னா 0 இன்னும் ஸ்டேபிள் ஆகலைன்னு அர்த்தம். 2 and 3 பார்த்தீங்க அப்படின்னா 0 வந்து ரொம்ப லோவாகவோ ஹையாவோ இருந்தால் நீங்கள் அதை பார்த்துக்க முடியும். நீங்கள் பண்ண ஸ்பேன் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, ஸ்டேபிளாக இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி கேலிப்ரேஷன் எரர் டிஸ்பிளேஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவே வந்து எரர் கோட்ஸ் நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரர் கோட்ஸ் இங்கே காமிச்சிருக்காங்க. ஓகே, 1, 19, 15, 53 பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே சாஃப்ட்வேர் எரராகவும் இருக்கலாம், லேட்ச்டு ஹார்ட்வேர்னாலையும் கூட ஏற்படலாம். இதுவே வந்து 30, 39, 54 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்லேட்ச்டு ஒரு ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் எரர்ஸாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரிலேல ஏதாவது எரர் வந்துச்சுன்னா என்ன டிஸ்பிளேல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா E40 to 47 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிலேல ஏற்படக்கூடிய எரர்ஸ் நீங்கள் அதில் பார்த்துக்க முடியும். இதே வந்து சப்ளை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னா உங்களுக்கு வந்து E49ங்கிறது வரும். அதிகமாக இருக்குது அப்படின்னா E48 அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துக்க முடியும். இதில் வந்து நீங்கள் எப்படி வந்து ட்ரபிள் ஷூட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான காசு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர வந்து எரரை பார்த்துட்டு நீங்கள் வந்து டிவைஸை ரீசெட் பண்ணுறது மூலமாக இந்த எரர்ஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ண முடியும். சரிங்களா? இதுவே வந்து இந்த E30 E49 என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக டீஆக்டிவேட் ஆகிக்கும். சரிங்களா? இதில் ரொம்ப முக்கியமானது, ஓகே, நம்ம முன்னாடி பார்த்தோம் எல்லாத்துக்கான ஒரு டைம் அவுட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் கேலிப்ரேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா time out 4 minutes. Manual calibration பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து 60 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் பண்ணிக்க முடியும் M0, 1 and 2 வச்சுட்டு. சரிங்களா? இல்லை வேறு ஏதாவது டெஸ்ட் ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M6, M7, M13 sensor exchange பண்ணுறீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே டைம் அவுட் லிமிட்ஸ் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இது அல்லாத எந்த இடத்துல நீங்கள் மெனுவில் இருந்தாலும் சரி 2 மினிட்ஸில் டைம் அவுட் ஆயிரும், எந்த பட்டனுமே ப்ரெஸ் பண்ணலைன்னா. நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.